மாசி மகத்தை முன்னிட்டு கும்பகோணம் மகாமக குளத்தில் காலை முதல் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கரன். பாஸ்கரன், கும்பகோணம் மகாமக குளத்துல எத்தனை பொதுமக்கள் குவிந்திருக்காங்க? அவங்களுக்கு என்ன விதமான சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு?
கும்பகோணம் நகரில் நடக்க நடைபெறக்கூடிய முக்கிய விழா வந்து மாசி மக பெருவிழா. இந்த மாசி மக பெருவிழா வந்து சிவன் கோயில்ல இருந்து கடந்த பதினஞ்சாம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்குனுச்சு. அந்த கொடியேற்றத்தோட பத்தாவது நாள் இன்னைக்கு தீர்த்தவாரி நிகழ்வு. இந்த தீர்த்தவாரி நிகழ்வு மட்டும் மகாமக திருக்குளத்துல வந்து காலை முதல் பக்தர்கள் வந்து புனித நீராடி வர்றாங்க. இந்த குளத்துல புனித நீரா நீராடின பாவங்கள் நீங்கு என்பது இந்த பகுதி மக்களோட ஒரு நம்பிக்கையா இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில வந்து காலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து புனித நீராடி வர்றாங்க. அவங்களுக்கு வந்து பக்தர்களுக்கு அவங்களுக்கு சௌரியம் பண்றதுக்காக கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து சிறப்பு பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்று மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல வந்து அங்க தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெற இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.